இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அவல் லட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி செய்கிறது. 10 நிமிஷம் தான் நமக்கு டைம் எடுத்துக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால, ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டு அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் ஆயில் ஐட்டத்தை கொடுக்கறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் ஒரு கப்பு அவல் இருந்தாலே உங்களுக்கு ஈஸியாக அதை செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் எடுத்தாலும் சரிதான், எந்த அவல் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த அவல் ஒரு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு தவாவில் வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஹெவியாக வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடாகுனா போதும், ரொம்ப வறுக்க வேணாம். இப்போ நம்ம வறுத்த அவலை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அரை கப்பு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். தேங்காயோட வாசனை வர அளவுக்கு நல்லா அழகாக வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அவல் நல்லா ஆறியாச்சு. இப்போ அதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு தேங்காயும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த தேங்காய் கூட நம்ம வந்து பொடிச்ச அவலை அதில் சேர்த்துடலாம். நான் சிம்லேயே தான் அடுப்பை வச்சுருக்கேன். பொடிச்ச அவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப முருக வறுத்துறாதீங்க, உங்களுக்கு லட்டு பிடிக்க வராது. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இனிப்புக்காக நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சீனி கூட சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாசத்துக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல வாசமாக இருக்கும். நம்ம இப்படி கலந்து வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசமாக இருந்துச்சு வீடெல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இன்னொரு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு சட்டி வச்சுட்டு நான் வந்து இப்போ 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதுக்கப்புறம் வந்து ஒரு 10-15 முந்திரி கிட்ட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வறுத்த முந்திரியை நெய்யோடு நம்ம வந்து அந்த கலவையில் சேர்த்துக்கலாம். அவல் கலவையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே லட்டு பிடிச்சிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அது காஞ்சி போயிடும். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, லட்டு பிடிக்க வரல, ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, காய்ச்சி ஆற வச்ச பால் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு 2 டீஸ்பூன் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் பால் எதுவும் சேர்த்துக்கல. நமக்கு அந்த நெய்யில் இருக்க ஈரப்பதம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையில் இருக்க ஈரப்பதம் தான் எனக்கு இது. பாருங்கள், லட்டு பிடிக்க சூப்பராக வருது. கையில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வருது பாருங்கள். இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அவலில் வந்து நான் எனக்கு ஒரு 10 லட்டு கிட்ட கிடச்சிது. ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது குழந்தைங்க வந்து வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸுன்னு கேட்டாங்கன்னா எண்ணெயில் பொரிச்ச ஐட்டத்தை கொடுக்கறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றது. செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். நல்ல மணமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.